ஜோதிடம் டிவி அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவுல செவ்வாய் பயிற்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போறோம் ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் இது வரைக்கும் செவ்வாய் மீனராசியில் ராசில ராகுட சம்பந்தப்பட்டு இருந்தார் ராசிக்கு மாறுறார் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுகிறார் இதனால் என்னென்ன பழங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத பன்னெண்டு ராசிகள் சொல்ல போறோம் அதுக்கு முன்னாடி பொதுவான பழங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும் அதாவது முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்றரை மாதம் இருக்க போறவர் அவர் இப்போ நாற்பத்தி நாள் இருக்கார் இதை பற்றி தான் இந்த விரிவா பொது பலனை சொல்ல போற பொதுவா சொந்த வீட்டுக்கு வர எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மை தான் செய்வோம் அப்படின்றது சாஸ்திர தர்மம் அப்போ நாள் வரைக்கும் மீன ராசியில ராகுவோட சேர்ந்து இறந்த செவ்வாய் கடுமையான விலைகளை கொடுத்துட்டு இருந்தார் ஏன்னா ராகுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது ராகு கேது சூரியன் சனி இது மாதிரி கிரகங்களுக்கு செவ்வாயோட இணைவோ செவ்வாயுடைய பார்வையோ கண்டிப்பாக நல்லது செய்யாது அப்போ ராகுவோடு செவ்வாய் இருந்து மீனராசியில இருந்து நிறைய விளைவுகளை பின் விளைவுகள் விஷ ஜந்துக்கள் பயம் காற்றால் பரவக்கூடிய நோய்கள் நீரால் பரவக்கூடிய நோய்கள் இது மூலியமாவே இப்போ அது வந்துக்கிட்டு இருந்தது நம்ம நாட்டுக்கு வரலன்ற ஆனால் மற்ற இடங்களுக்கு எல்லாம் உண்மை இப்போ கொஞ்சம் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம் ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்கு போறாரு மேசராசிக்கு போறார் அப்போ மேசராசில அவர் இருக்கும் போது என்ன பொது பழங்கு எப்படி ஏற்படும் கேட்டீங்கனாக்கா அவர் மேசராசில சொந்த வீட்டில் இருக்கும் போது அவர் படை சொல்லக்கூடியவர் அப்போ அந்த படை தளபதிக்கு உண்டான சக்தி அவருக்கு வந்து சேரும் அப்ப படைத்தளபதிக்கு ஒரு நேரத்துல சக்தி எப்போ வந்து சேரும் ஏதாவது ஒரு போருக்கு புறப்பட்டாலும் ஒரு சண்டை சச்சரவு தீர்க்க கிளம்பினாலோ அது வரும் அப்போ வீட்டிலயே சரி நாட்டிலேயும் சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு அந்த செவ்வாய் அதுக்கு உண்டான வேலையை செய்வார் ஆனால் முடிவு சுபமாகத்தான் இருக்கும் ஏனென்றால் நம் இந்திய திருநாட்டிற்கு சித்தர்களுடைய அருள் மகான்களுடைய அருள்கள் இறை சக்தி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது இந்தியாவிலும் இருக்கிறது குறிப்பாக தமிழ்நாட்டிலுமே அந்த சக்தி நிறைந்திருக்கிறது அதனால் பின்விளைவுகள் அவ்வளோவாக வராது சண்டை மூலம் அபாயம் வரும் வரும் ஆனால் வராது சொல்ல முடியும் இந்த அந்த உணர்வு வரும் எங்க நம்ம நாட்டுக்கு சண்டை வந்துருமோ நம்ம எதிரினா படையெடுத்துருவாங்களோ எங்க பார்த்தாலும் நடந்து சண்டை நடந்து அப்படின்னு உள்ள உள்ளூர் பயங்களை உருவாக்கி கொடுப்பாரே தவிர அது சண்டை வருவதற்கு வாய்ப்பு குறைவுதான் அதுக்குள்ள நம்ம நாட்டு தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய ஐநா சபைலாம் இருக்குது சண்டை வரது சமாதம் பண்ணக்கூடிய ஐநா சபை இருக்கு இதெல்லாமே பண்ணி ஒரு குறைச்சிருவாங்க நம்ம நாட்டுக்கு வரதுக்கு வாய்ப்பு குறைவாக தானே இருக்கிறது இது இல்லாமல் பல தலைவர்கள் உருவாகுவார்கள் இந்த மேசராசியில் செவ்வாய் வரும்போது தலைவராக இது வரைக்கும் இருக்காம இருக்கலாம் ஒரு ஒரு மேசுராசியை கூட இருக்கலாம் அது இல்லாமல் நிர்வாக தலைமையில திறமசாலை வெற்றி பெற்று பாரிசு பாராட்டிலாம் பெறுவாங்க நிறைய இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி அது மூலியமா பூமியில் ஆராய்ச்சி புதையல் சொல்ற இல்லையா அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டு கண்டுபிடிப்பாங்க இப்போ கீழடியில கண்டுபிடிச்சாங்க இல்லையா தொல் தொல்லியல் துறையில அது மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி உண்டான இது வரும் புதையல் கிடைக்கும் புதையல் கிடைக்கும் அது அரசாங்கத்தை சேரும் தொழில் துறை மூலியமா பல ஆராய்ச்சிகள் நடக்கும் இந்த செவ்வாய் இருக்கும்போது நடக்க போகுது வந்திருக்கிறபடியால் மண் மனை உயரும் கிடைக்கும் நிறைய இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க விற்காம இருக்கும் இப்ப விற்கும் நல்ல விலைக்கு போகும் பொதுவா ரியல் எஸ்டேட் துறை நல்ல லாபம் பார்க்கும் அப்போ அப்படி உள்ள காலகட்டமாக தான் இப்ப இந்த செவ்வாய் பயிற்சி அமைஞ்சிருக்கு பொதுவான பலனா சொல்லப்படுது அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து கடகம் துலாம் விருட்சிகம் இந்த மூணு ராசியும் பார்க்கிறார் அப்போ கடகத்தை பொழுது நீர் ராசியான கடகத்தை பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லையா கடகம் வந்து நீர் கிரகம் இல்லையா நான்காம் பார்வையாக பார்க்கும் பொழுது எப்பயுமே சைடு பார்வை தான் பாவ கிரகங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது சனி பகவானுக்கு எப்படி மூன்றாம் பார்வை பலமுள்ளதாக அமைந்திருக்கிறதோ அதே மாதிரிதான் செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்போ எரிமலை வெடிக்கும் நெருப்பு குழம்புகள் வரும் கடலில் வந்து விழும் கடலில் உள்ள எரிமலை வெடிக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் பூகம்பம் கண்டிப்பாக வரும் இந்த பூமிகார்கன் மேட்சத்தில் வந்து அமர்ந்திருக்க அதனால் பூகம்பம் வரும் ஒரு சிலங்களில் வரும் போகும் அதனு பயமும் நமக்கு தென்பட தெரியும் நிறைய சாலை விபத்துக்கள் நடக்கும் அடி அடி பயிரது ரத்த காயங்கள் இருப்பது ரத்தம் வருது எல்லாமே நடக்கும் இன்னும் பயமத்தினே போறேன்னு சொல்றீங்களா இல்ல இதெல்லாமே நடக்கும் ஆனா பெருவாரியான விஷயத்துல நடக்காது நம்ம நாட்டுக்கு அவ்வளவு நடக்காது இது இறை வழிபாடு ஆலயம் வரிகாரத்தில் தான் நம்ம இறை வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டு வரும் அதனாலதான் தான் நம்ம நம்ம மக்கள் வந்து எல்லாம் மீண்டு வராங்க கொரோனா வந்து கூட எப்படி மீண்டு வந்தாங்க இந்தியா எப்படி மீண்டு வந்தது அது மாதிரி தான் நம்ம சொன்னா கேட்போம் நம்ம பயப்படக்கூடியவர்கள் ஆன்மீகத்துக்கும் பயப்படக்கூடியவர்கள் தான் நம்ம பயபக்தி பக்தியில் பயபக்தி சொல்லலையா அந்த பயபக்தி உருவா உருவாக்கி கொண்டவர்கள் தான் நம்ம நம்ம இந்திய நாடு அதனால் கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ பெரும்பாலும் சேதம் இருக்காது அதே மாதிரி ஏழாம் பார்வையாக துளாராசியை பார்க்கிறார் துளாராசி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் நீண்ட நாளாக கேஸ் போயினே இருக்கும் பெரிய குற்றம் பண்ணிப்பாங்க மக்கள்லாம் அவங்களுக்கு எல்லாமே இப்போ தண்டனை கிடைக்கும் நீதிபதிகள் தன்னுடைய வாக்கு தவறாமல் தீர்ப்பு வழங்குவார்கள் அடுத்ததாக வாணிகம் சிறப்படையும் ஷிப்பிங் மூலயமா ஷிப்பிங்ல இருக்கவங்களும் நல்லா டெவலப் ஆவாங்க நல்லா வருவாங்க கடல் சீற்றம் அதிகரிக்கும் சுனாமி உண்டான வாய்ப்புகளும் தென்படும் இதெல்லாம் வந்து செவ்வாய் பயிற்சியால இப்போ இந்த நாட்கள் கண்டிப்பாக நடக்கும் நல்லதே எடுத்துக்க இருக்குங்க கெட்டதுக்கு வந்து இறை வழிபாடும் பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க எல்லாம் நல்லபடி தான் நடக்க போகுது இந்த செவ்வாய் பயிற்சி பலன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்னுடைய உபாசன விரோக மகாவாரை வணங்கி உங்களுக்கு அவங்களோட அருள் பருமக்களை சொல்லி வாழ்த்தி ஓம் மகிஷத் பதாய் வித்மகே சண்ட கஸ்தாதிமகே தன்னோ வாராகி பிரஜோதியா வாராகி ஒரு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ராசி அதிபதி குரு தான் அந்த குரு செவ்வாய்க்கு நட்பு தான் அப்புறப்பட்ட அந்த நட்பு பெற்ற கிரகமான அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு ரெண்டில் வந்து உட்காரர் இதனால் வரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்தார் இப்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார் இப்போ செவ்வாய் பங்கு இரண்டாம் இடத்துக்கு வந்த உடனே என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதனால் வர வேண்டிய வருமானம் வராமல் இருந்தால் தடைபட்டிருந்த வருமானம் தான் கண்டிப்பாக வந்து சேரும் கைக்கு வந்துடும் நான் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா இன்னும் கைக்கே வரலப்பா அப்படி தான் சொல்லிட்டுருப்பீங்க எல்லாட்டையும் சொல்லுவீங்க அது வந்து சேரும் கொடுக்கல் வாங்கல் சீர்படும் அதுதான் அப்படி சொல்கிறது இது வந்துடும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும் சண்டை போட்டுனே இருப்பாங்க யாராவது வந்து தொடர்ந்து கற்றுக்கினே சண்டை போட்டுனே இருப்பாங்க அதெல்லாமே இப்போ சேர்ந்துடும் இருந்தாலும் சிறு சிறு சலப்புகள் வரும் அது அப்படியே மறைஞ்சிடும் பெரிய பிரச்சனையாக வராது அது இல்லாமல் உங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் இதெல்லாமே வந்து இந்த செவ்வாய் பயிற்சி சொந்த வீட்டுக்கு மாறுறாரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மாறுறாரு கண்டிப்பாக நடக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை இடங்கள் பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு ஒம்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது பார்வை படங்கள் பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு நீங்கள் மனசில் ரொம்ப நாளாக நினச்சிருக்கிற ஒரு விஷயம் நடக்கும் எண்ணங்கள் பூர்த்தியாகும் அதுக்காக தான் அப்படி சொல்கிறது அது இல்லாமல் பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருக்கும் அப்போது அதுக்கு என்ன பண்ணணும் நம்ம தாய் தாய்தாப்பினம் உயிரோடு தான் அவங்களை வாங்கிட்டு வரலாம் அவங்களுடைய ஆசீர்வாதம் பட்டு வரலாம் தாத்தா தாத்தாப்பட்டிருப்பாங்க அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம் பார்த்துட்டு வரலாம் அவங்களாம் இல்லைன்னா அவங்க போட்டோ இருக்கும் அதை வச்சு வாங்கிட்டு வரலாம் போட்டோக்கு பூ போடலாம் அவங்க வாங்கிட்டு வரலாம் அவங்க இறந்த திதி தெரிஞ்சால் அன்றைக்கி வாங்கிட்டு வரலாம் இல்லைனா இறந்த நாள் சொல்கிறோம் பார்த்தீங்களா இறந்த நாளில் வந்து வீட்டில் வணங்கலாம் தப்பு கிடையாது திதி தான் திதி அன்றைக்கி தான் வருஷத்துக்கு உதிர பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த இறந்த நாள்ன்ற போது அன்னைக்கு கூட அவங்களுக்கு வந்து நம்ம பெருசாக பூஜை பண்ணோன்னா கூட ஒரு சாதாரணமாக பூ போட்டு ஒரு ஊதுவத்தி கற்பனம் பண்ணக்கூடாதா அது பண்ணிட்டு வரலாம் அப்போ அவங்களை நினைக்கிறது தான் அது அந்த இறந்த நாள் அன்றைக்கி அவங்க நினைக்கிறது இறந்த நாள் தானே இப்போ பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் இறந்த நாளில் தானே கும்பிட்றோம் அந்த திதியெலாம் பார்த்தா கும்பிட்றோம் பண்ணுறோம் இல்லையே அது ஆண்வீட்டில் உள்ளவங்க தான் அப்படி பண்ணுறோம் இப்போ ஆண்வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு பிறந்த நட்சத்திர நட்சத்திரப்பிரகர் தான் பண்ணுவாங்க ஜெயந்தின்னு வாங்க அதுக்கு அதுக்கு நம்ம மகா பெரியவர்கள் அவருடைய அவதார இது மாதிரிலாம் பண்ணுவாங்க இறந்த நாளுக்கு என்ன பண்ணுவாங்க ஆராதனைன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி பண்ணுவாங்க ஆனால் மனிதர்களாக பிறந்த நம்மளுக்கு வந்து அந்த பிறப்பு நாள் விஷயம் விமர்சையாக கொண்டாடப்படுது அது பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஒரு வாரம் பத்து நாள் கூட கொண்டாடுவாங்க இறந்த நாளும் கொண்டாடுவாங்க எதுக்கு இவ்வளோ விரிவாக சொல்கிறேன்னா அந்த இறந்த நாளும் நம்ம வணங்கலாம் அவங்கள பெற்றோர்களை தா பெற்றவங்க தாய் தகப்பன் அவங்களுக்கு பா தாத்தா பாட்டி அதே மாதிரி அம்மா சைட்லேயும் இருப்பாங்க அவங்க ரெண்டுத்து சேர்த்து தான் வாங்கணும் அப்பாவுடைய அப்பா அம்மா மட்டும் இல்லை அம்மாவுடைய அப்பா அம்மா அம்மாவுடைய தாத்தா பாட்டி அப்பாவுடைய அப்பா அம்மா அப்பாவுடைய தாத்தா பாட்டி இதுதான் முக்கியமான உறவுகள் அதுக்கு மேலே நீண்டுக்கிட்டே போகும் இருந்தாலும் முக்கியமானது இதுதான் இவங்க எட்டு பேர் முக்கியமானது இவங்கள வணங்கிட்டு வரணும் நிறைய பேருக்கு நானே சொல்லியிருக்கேன் அவங்க தாத்தா ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு மறந்துட்டீங்க ஆமாம் உண்மை தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாட்டி ஆசீர்வாதம் இருந்தது நீங்கள் மறந்துட்டீங்கன்னு சொல்லியிருக்கேன் ஆமாம் ஆமாம் பாட்டி கனவு வந்தாங்க நீங்கள் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு இதெல்லாமே உண்மையான விஷயங்கள் தான் அதனால் நீங்கள் அந்த பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக வாங்கிக்கணும் இது இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியோடைய எட்டாம் இடத்தை பார்க்குறாரு எட்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வலிமை கூடும் தன்னம்பிக்கை பிறக்கும் ஆயுள் வந்து வரும் மரண பயன்ற ஒரு பயம் இருக்கும் ஒரு உணர்வு நம்மளுக்கு என்ன ஆகும் ஏதாவது அப்படி ஒரு பய உணர்வு இருக்கும் அந்த பய உணர்வுலாம் போயிடும் இது மாதிரிலாம் வந்துடும் போயிடும் விளக்கிடும் இது இல்லாமல் விளக்கிற இல்லாமல் திடீர்னு நீங்கள் எதிர்பாராமல் ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணிட்டு போயிடுவார் அது எப்படி நடக்கும் இறை சக்தியால் தான் நடக்கும் நீங்கள் வணங்கியிருப்பீங்க வேண்டியிருப்பீங்க உங்கள் உங்கள் இஷ்டதெய்வம் குலதெய்வம் வணங்கியிருப்பீங்க இல்லை வீட்டுக்கு அதுக்கு அடிக்கடி அந்த கோயில் போய்ட்டு வந்திருப்பீங்க எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் யார் மூலிமா வந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லுவீங்க அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பருக்கு நண்பராக இருக்கலாம் உறவினர்களுக்கு உறவினராக இருக்கலாம் அப்படிலாம் கூட வரும் அதுதான் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் டிஸ்டன்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்வாங்க க்ளோஸ் இருக்குது டிஸ்டன்ஸ் இருக்குது அந்த மாதிரி வந்து கூட உங்களுக்கு உதவிகள் ஒத்து கிடைக்கும் இது தான் நடக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் படத்தையும் பார்க்குறேன் அந்த ஒன்பதாம் படத்தை பார்க்கும்போது நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும் பாக்கியங்கள் நல்லா பெருகும் நீங்கள் உங்களுக்கு தேவையானது வந்து பூர்த்தி செய்யப்படும் உங்களுக்கு வாழ்க்கையில் இது வேணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க வேண்டியிருப்பீங்க கேட்டிருப்பீங்க அதெல்லாமே நடக்கும் இப்போது அதுதான் இப்போ இந்த மீனராசிக்காரங்க நடக்கப்போகுது பொதுவாக மீனராசிக்காரங்க சூழ்நிலை சரியில்லைனா கூட இந்த மாதகரங்களுடைய கிரக சேர்க்கை பயிற்சியெல்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது மாறி மாறி தான் வரும் அதனால் உங்களுடைய ராசிக்கு அந்த செவ்வாயகப்பட்டவர் இருக்கும் இடத்திலையும் பார்க்கும் இடத்தினாலும் பலன்கள் இப்போ சொல்லியிருக்கேன் மாதிரிலாம் நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்க்கும்போது பெரும்பாலும் நீங்கள் முருகர் வழிபாடு செவ்வாய்க்கும் தான் உங்கள் ராசியோடைய அதிதேவதையும் முருகர் தான் அப்போ அந்த முருகர் வழிபட்டு வரலாம் அவர் குருவாக நேற்று வணங்கலாம் முருகனுடைய அம்சமுள்ள கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம் ஆறுபடி வீடு மட்டும் இல்லை எங்கே பார்த்தாலுமே முருகர் கோயில் தான் இருக்கும் எல்லா மலையிலும் இருப்பார் கீழே இருப்பார் கடல் பக்கத்தில் இருப்பார் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருப்பார் கலிவித்தின் கண்கண்ட தெய்வம்னு சொல்லப்படுறார் முருகர் கடவுள்னு சொல்லப்படுறாரு எல்லாமே அவரை பாராட்டுறாங்க இப்போது முருகர் தான் பண்டாயின் வந்துட்டு இருக்கார் அதனால அந்த முருகப்பெருமானை வாங்கிட்டு வாங்க அவருடைய வேலை வச்சு வழிபட்டுவாங்க இதெல்லாம் நல்லது நடக்கும் அந்த முருகா முருக பக்தர்கள் அதை நான் முக்கியமாக சொல்லணும் முருக பக்தர்கள் இது உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க கஷ்டப்படுறவங்க தான் அவங்களுக்கு வழிபட்டு பண்ணுங்கள் அது எப்பயுமே பக்தர்களுக்கு வந்து சிவனும் சரி முருகனும் சரி சிவபக்தர்கள் சிவனடியானு சொல்லுவாங்க சிவனடியார்களுக்கு உதவி பண்ணாலே சிவனுக்கு பண்ணால் மாதிரி அதே மாதிரி முருக பக்தருக்கு உதவி பண்ணால் முருகனுக்கு பண்ண மாதிரி தான் இது ரெண்டுமே முக்கியமான விஷயம் இந்த ரெண்டுத்தையும் பண்ணிட்டு வரும்போது அப்போ இந்த பக்தர் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் நீங்கள் அந்த தானதரங்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து உணவு சாப்பாடும் தண்ணியை வாங்கி கொடுக்கணும் அப்போது அது இல்லாமல் கடற்கரை ஓரம் இருக்கிற கடல்வாழ் விலங்குகள் அதுங்களெலாம் வந்து இந்த மீன் கூட சொல்லலாம் ஏதோ இருந்தாலும் சொல்லலாம் இந்த கடலில் நீரில் இருக்கக்கூடிய விலங்குகள் இப்போது ஒரு எக்ஸிபிஷன் போட்டிங்கன்னா அது நேரில் இருப்பாங்க மீன் மட்டும் இல்லை மற்ற வரங்குகளாக கூட இருக்கும் அதுங்களுக்கு கூட நன்மை செய்யலாம் எல்லாம் பண்ணலாம் அதுங்களுக்கு உணவு வாங்கி போடலாம் அவங்களுக்கு கேட்டு கூட செய்யலாம் காசு கொடுத்தா எல்லாமே நீங்கள் நடத்தி காட்டுவாங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் யானை யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் கண்டிப்பாக யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குனா மீனரசு ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது அது முருகப்பெருமான் கோயில் உள்ள யானை இறந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது மூன்று முறை நீங்கள் ஆசீர்வாத வாங்கணும் அந்த யானைக்கிட்ட ஏன்னா யானுடைய ஆசீர்வாதம் தான் முருகப்புரம் கிடச்சி தான் அவர் தான் அவர் நினைச்ச விஷயத்தை நடத்தி காட்டினார் அதே மாதிரி அந்த யானுடைய ஆசீர்வாதம்னா உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும் அதனால் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அந்த இருக்கும் இடத்தையும் பார்வை பயணம் சொல்லியிருக்கேன் எனக்கு கேட்டு பயன்பெறும் சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்புன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்